ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட டுவெண்ட்டி செவன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi. இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க, Study well, நன்றாக படிக்கவும். நீங்கள் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி நன்றாக படிக்கவும். Study well. ஏன் வந்து சொல்கிறேன்னா, நிறைய இருக்குது படிக்கிறதுக்குன்னு. எப்போ வேணாலும் படிக்கலாம், படிச்சுக்கிட்டே இருக்கலாம். நாமளாக வேணாம்னு தூக்கி போட்டால் தான் உண்டு, சரிங்களா? படிப்பு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. படிக்கிற காலத்தில் கரெக்டாக படிச்சுக்கிங்க. அந்தந்த காலத்தை நோக்கி நம்ம போயிட்டே இருக்கணும். படிக்கிற காலத்தில் நல்லா படிக்கணும். திருமணம் பண்ணுற நேரத்தில் கரெக்டாக திருமணம் பண்ணிடணும். பிள்ளைகள் பெற்ற நேரத்தில் கரெக்டாக பிள்ளைங்களை பெற்றுடணும். ஸோ அந்தந்த நேரத்தில் என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணிடுங்க. ஏஜ் ஒரு பக்கம் போயிட்டுருக்குது. ஸோ அதனால் படிக்கிற காலத்தில் நல்லா படிச்சிருங்க. என்னோடய டாபிக் நேமே Study well, நன்றாக படிக்கவும். ஒரு மனிதனுடைய படிப்பு கடைசி வரைக்கும் அந்த மனிதனுக்கு கை கொடுக்கும். எந்த காலகட்டத்திலையும் கை கொடுக்கும். நிறைய படிப்பு இருக்குது. டாக்டர் ஆகிறது, இன்ஜினியரிங் ஆகிறது, பிஸ்னஸ் ரிலேட்டடாக பண்ணுறது, சில பேர் லாவில் வந்து சக்ஸஸ் ஆவாங்க, லாயர் ஆகிறது, மெடிசன் லைனில் போகிறது, computer science, agriculture, aerospace engineering, civil லைனில் போகிறது, electrical engineering, marine engineering, product safety engineering, art directors, camera operators, television, video, dancer, copy writer, craft writer, so fashion designer, film and video editors, graphic designer, interior designer, media and communication equipment works, all others, music director, musicians and singers, photographers, poet, சில பேர் போயட் எழுதுவாங்க, singers, talent directors, building construction கட்டுறதுல talent சில பேருக்கு. நிறைய டாபிக் இருக்குது. Accounts related, supervisor, real estate, auditor, financial department, marketing based job, task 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 based business, then wholesale and retail buyer, tax tax department, then computer network, software, hardware, graphic designer, web web developer, construction and building inspectors, electronics, plumbers, pipe fitters, marble setters, marble கல்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து செதுக்கி டைல்ஸ்லாம் போடுறது, லாயர்ஸ், குக்கிங் ஆல்ரெடி சொல்லிட்டேன், food preparation workers, dental, nurse, paramedic, so surgical department, pharmacy, medical assistants, door work, mechanical door repairer, court reporters, legal support workers, health dispatch expert, police, fire and fire station, ambulance drivers, hotel management, ship, boat captains, pilots, lot of department. படிக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. Study well. வர இளைஞர்கள் படிப்பை நோக்கி ஓடணும். இன்றைக்கே படித்து சிறந்த இடத்துல இருந்தீங்கன்னா வாய்ப்பு உங்களை தேடி வரும். இல்லைன்னா வாய்ப்புக்காக நீங்கள் தேடணும். பின்னாடி வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. முன்னாடியே உங்களை தயார் பண்ணிக்கிட்டு படிக்கிற காலத்திலே கரெக்டாக படித்து நல்லா மார்க் எடுத்து நல்ல நிலைமையில் நல்ல பொசிஷனில் இருந்து வாழ்ந்து காட்டுறது தான் ஸ்டடி வெல். சரிங்களா? நன்றாக படிக்கவும், உங்களை பற்றி யோசிக்கவும். Think about yourself. நீங்கள் நல்லா படித்தாதான் சமுதாயத்தில் நல்ல ஒரு நிலைமையில் வாழ்ந்து காட்ட முடியும், ஒரு முன் உதாரணமாக இருக்க முடியும். உனக்கான பாதையை நீ தான் தேர்ந்தெடுக்கணும், யாரும் தேர்ந்தெடுக்க முடியாது. நீ தான் தேர்ந்தெடுத்து உனக்கான இன்ட்ரெஸ்ட்டை தேடுதல் மூலயமா தேடி அந்த லைனில் படித்து முன்னேறி பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிறது your talented. சரிங்களா? Your achievement, your thinking, your hard ஒர்க்கை ஹார்ட் ஒர்க்கை ஸ்மார்ட் ஒர்க்காக மாற்றிடணும் படிக்கிறது மூலயமா. படித்த லைன்லேயே அந்த துறையை தேர்ந்தெடுத்து அதுக்கு ஈக்குவல் லைனில் ஜாப் கிடச்சிச்சின்னா இன்னும் ஈஸி. கிடைக்கல, வேறு வழி இல்லைன்னா வேறு வேலைக்கு ட்ரை பண்ணி போயிடுங்க. அப்படியே வீட்டில் உட்காந்து டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு நம்மளை நம்மளை பற்றி சிந்திக்காத இருந்தோன்னா அப்படியே ஒரே இடத்துல அந்த வட்டத்திலே வாழ்ந்துட்டு போக வேண்டியதான்.
நன்றாக படிக்கவும். Study well. இன்றைய கால இளைஞர்கள் படித்தாதான், இல்லைன்னா பின்னாடி வருத்தப்பட்டு எந்த பலனும் இல்லை. முன்னாடியே படிக்கணும். படிக்க வைக்க வசதி இல்லைன்னா வீட்டிலே லேர்ன் பண்ணுற நிறைய விஷயங்கள் இருக்குது. மொபைல் வந்து அட்வான்டேஜஸ் இருக்குது, நல்ல நல்ல ஃபியூச்சர்ஸ் இருக்குது, டுட்டோரியல் இருக்குது, லேர்ன் பண்ணிக்கிங்க. படிக்கணும், படிக்கணும், படிக்கணும். இந்திய இளைஞர்கள் படித்தே ஆகணுன்ற கட்டாயத்தில் இருக்கும். படிக்கிற காலத்தில் கரெக்டாக படித்து வச்சுக்கிங்க. படிப்புன்றது கடைசி வரைக்கும் நம்ம கூட வரும், சரிங்களா? உங்களை பற்றி யோசிங்கள். Think about yourself. Topic ஓரியன்டாக தான் நான் எப்பயும் பேசுவேன். உங்களை சிந்திக்கணுன்றதுக்காக தான் இந்த டாபிக் எடுத்து பேசிகிட்டு இருக்கேன். யோசிங்க, ஒரு ஆளாக சேஞ்சஸ் ஆகி இன்னையிலேருந்து நான் கரெக்டாக படிக்கிறேன், இன்ட்ரெஸ்டோடு படிக்கிறேன், லவ் பண்ணி படிக்கிறேன். தயவு செய்து இன்ட்ரெஸ்டோட புரிதலோடு படிங்க. அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப முக்கியம். படித்தோம் அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரன் கச்சேரிக்கு போகிற மாதிரி அந்த மாதிரி படிக்கக்கூடாது. இன்ட்ரெஸ்ட் எடுத்து உங்களுடைய நெக்ஸ்ட்டு பொசிஷனை உருவாக்க போகிறது அந்த படிப்பு தான். டீச்சர்ஸ் சொல்கிறத கேளுங்க, காலேஜில் லெக்சரர் சொல்கிறத கேளுங்க, பிரின்ஸிபல் சொல்கிறத கேளுங்க, பேரண்ட்ஸ் சொல்கிறத கேளுங்க. எல்லாரும் உங்களுக்காக தான் நிற்கிறாங்க. நீங்கள் தான் வந்து அப்படியே எடுத்து அப்படியே நம்மளை லேர்ன் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்கணும். நம்மளை நம்மளே செதுக்கி நல்ல வா நல்ல பாதையில் போயிடணும். கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும் படிக்கிற காலத்தில். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன், இதை சிந்திச்சு பாருங்கள். அதிகாரம் பண்ணுறவன் லேக்ஸில் க்ரோஸில் வாங்கிட்டு இருப்பான். ஹார்ட் ஒர்க் பண்ணுறவன் fifteen thousand, ten thousand, twenty thousand இந்த மாதிரி தான் வாங்கிட்டு இருப்பான். நீங்கள் உங்கள் பொசிஷனை டிபார்ட்மெண்ட்டை வந்து க்ரோத் பண்ணிக்கிட்டு அந்த சீட்டுக்குன்னு ஒரு பவர் இருக்குது, அதை பிடிச்சி இந்த லைனில் போயிட்டே இருக்கலாம். படிக்கிறவங்களுக்கு வாய்ப்பே உங்களை தேடி வரும். கேம்பஸ் இன்டர்வியூ அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டு யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருங்க நண்பா நண்பி. உங்களுக்காக எப்பயுமே நான் சப்போர்ட்டாக இருப்பேன். கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இது கஷ்டமாக இருக்குது, அது கஷ்டமாக இருக்குன்னா உங்களை மோல்டு பண்ணி உங்கள் மைண்டை கண்ட்ரோல் கொண்டு வந்து படிக்கிற ஒரு ஞாபக சக்தியை உங்களுக்குள்ளே வளர்த்துக்குங்க. மறந்துடாதீங்க. நன்றாக படிக்கவும். அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருக்காங்க, நிறைய எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க. படிப்புன்றது நம்ம கூட வர்றது, மறந்துடாதீங்க நண்பா நண்பி. இந்த பதிவு பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனீங்கன்னா I am very glad. மகிழ்ச்சி தருணத்தை என்னோடய வாழ்வில் மறக்க முடியாது. அனைவருக்கும் என் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த ஃபெஸ்டிவல் டேஸில் கொண்டாடிட்டு ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க படிக்கிறதுக்கு. இன்ட்ரெஸ்டோடு படிங்க.
Bye bye, see later. உங்கள் சுகன்யா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச பதிவை நான் வந்து உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். உங்களுடைய கமெண்ட் மூலயமா நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்கும். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.